NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்ற பொது பலன்களை பார்ப்போம். இப்போ மூணு கிரகங்கள் பயிற்சியாக நிற்க பயிற்சியாக இருக்குது. அதாவது சனி பகவான் வந்து மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி இருக்குது. குரு பயிற்சி மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே பதினாலு குரு பயிற்சி இருக்குது. அதுக்கப்புறம் ராகு கேது பயிற்சி மே முப்பது ராகு கேது பயிற்சி. இந்த வருட கிரகங்கள், இந்த மூணு கிரகங்களும் ஒரு, அதாவது சனி வந்து ரெண்டே கால் வருஷத்துக்கு ஒரு தடவை நகர் நகர்வார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்வார். அதே மாதிரி குரு ஒன்னே கால் ஒன்னே கால் வருஷம் இட இடம் மாறுவார். அதே மாதிரி ராகு கேதுக்களும் அதே மாதிரி தான் ஒன்னே கால் வருஷம் எடுத்துப்பாங்க. இதுக்கு உண்டான பொது பலன்களை வந்து நம்ம பார்ப்போம். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மகர ராசி மகர ராசி வந்து சனி பகவானோட ராசி. மகர ராசி மகர ராசிக்கு மூணில் வந்து உங்கள் ராசிநாதன், அதாவது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் போகிறாரு. உங்கள் ராசிநாதன் குரு வீட்டில், அதாவது குருவோட வீட்டில் இருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நன்மைகளே கொடுப்பாரு. உங்கள் இதனால் உங்களுக்கு அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே நல்லாவே இருக்க போகுதுங்க இந்த ஆண்டு. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிற ராகு அந்த அளவுக்கு கெடுக்க மாட்டார். வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் இரண்டாம் இடம்ங்கிறது அதாவது வர வேண்டிய பணங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக பண வரவு, தன வரவுலாம் நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லா உயரக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க, அதெல்லாம் வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி மூன்றாம் இடம் மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரன் இளைய சகோதரன் கிட்ட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி முயற்சிகள் முயற்சிகள் வந்து கொஞ்சம் தடையோட முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி நான்காம் இடம் நான்காம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால தாயால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் நல்லா இருக்குது. தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால் அனுகூலங்கள், ஆதாய ஆதாயங்கள்லாம் வந்து நல்லாவே இருக்குது. வீடு, வாகனம் யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல வந்து சனியோட மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால குழந்தை மீது கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட ஆறாம் இடம் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஆறாம் இட சுப பலன்கள், வேலைகள்லாம் வந்து அருமையாகவே இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏதாவது வேலை மாறணும் அப்படின்னா மே பதினாலுக்கு மேலே நீங்கள் மாற மாறுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி கடன், சுபக்கடன், அதாவது பெரியவங்களாக இருந்தீங்கன்னா அவங்க பசங்களுக்கு திருமணத்திற்காக ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன்கள் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து நல்லாவே இருக்குது.
அதே மாதிரி போன வருஷம் வரைக்கும் ஏதாவது வ அதாவது நோய்கள் நோய்கள்லாம் தீரக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு மே பதினாலுக்கு பிற்பாடு ஏதேனும் நோய் இருந்தால், சிறு சிறு நோய் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் வந்து குரு ஆறாம் பாவத்தில் வரும்போது நல்ல விதமாகவே கொடுப்பார். அதாவது நோய்கள் தீரக்கூடிய தன்மைகளை கொடுப்பார். ஏழாம் இடம் ஏழாம் இடம் வந்து செவ்வாய் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு கோபங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை வந்து குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி எட்டாம் இடம் எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தடை தாமதம் ஸ்தானம் தான் சொல்லுவோம். திடீர் பண வரவுன்னு சொல்லுவோம் எட்டாம் இடத்தை. அதெல்லாம் அந்த தன்மைகள், அதாவது திடீர் பண வரவு, தடை தாமதத்தை கே கேது பகவான் லேசான, அதாவது ராகு மாதிரி கேது வந்து தடை தாமதத்தை கொடுக்க மாட்டார். அதனால லேசான தடை தாமதங்கள் இருக்க தான் செய்யும் கேது பகவானால. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் பார்க்கறதுனால தந்தை தந்தையை கொஞ்சம் கவனமாக பார்த்துறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தந்தை ஸ்தானம் பாக்கிய ஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தையால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் வந்து சனி பகவான் ஏழாம் பார்வையினால கொஞ்சம் தடைப்படுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால தந்தை தந்தை வழி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் பத்தாம் இடம் பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கறதுனால தொழில் அமைப்புகள் நல்ல விதமாகவே தான் அங்கே போகும். அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் பதினோராம் இடம் லாபஸ்தானமும் நல்லாவே இருக்குது, இயல்பாக இருக்குது. அதனால தொழில்கள் வந்து உங்கள் மகர ராசிக்காரங்க இந்த கா இந்த காலகட்டத்தில் தொழில் நல்லா நல்லா உயரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேற்கொண்டு ஏதாவது முதலீடு போட்டு தொழில் பண்ணால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பதினோராம் இடம் பதினோராம் இடத்தை வந்து இயல்பாக இருக்கிறதுனால லாபஸ்தானம், லாபங்கள் உங்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் நூறுரூவா வர வேண்டிய இடத்துல கண்டிப்பாக தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரூபா கண்டிப்பாக வந்தே தீரும். அதே மாதிரி மூத்த சகோதரனால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இளைய இளையதாரம்னு சொல்லுவோம் பதினோராம் இடத்தை. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக மறுமணம் வாய்ப்பு வந்து கண்டிப்பாகவே நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்கள் பன்னிரெண்டாம் பாவகம் பன்னிரெண்டாம் பாவகத்தை சனியோட பத்தாம் பார்வை இருந்தாலும் குருவோட ஏழாம் பார்வை இருக்குது. அதனால உங்கள் பன்னிரெண்டாம் பாவகம் வெளிநாடு வெளி வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், டிரான்ஸ்ஃபர், அதாவது பணி பணி அதாவது வேறு இடத்த டிரான்ஸ்ஃபருக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. கவர்மெண்ட்டு அதிகாரிங்களாக இருந்தாலும் சரி, தனியார் தனியாரில் நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, வாகனம் வச்சு கார் ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, அந்த ஓடிக்கொண்டே இருக்கிறது, நகர்ந்து கொண்டே இருக்கிற அமைப்புகளில் தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான் உங்களுக்கு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வந்து சிறப்பாக இருக்கும். குரு பார்வையினால் மே பதினாலுக்கு பிற்பாடு ஒரு நல்ல விதமான தன்மைகள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.